தானதி மாறன் அவர்கள் பீஹாரில் இருந்து இங்கே பணிபுரிய கூடியவங்களை மிக மோசமாக பேசுனாங்க டிஆர்பி ராஜா திரு பொன்முடி திரு ஆ ராசா இவங்க எல்லாமே வேறு வேறு காலகட்டத்தில் பான்பராக்கு வாயன் டாய்லெட் கட்டுறவங்க இதை பேசியதை தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் பீகாரை சார்ந்த தொழிலாளிகளை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்துனாங்க

நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வளங்கள் நடந்திருப்பதாக ஆதாரப்பூர்வமாக தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு கடிதம் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லி கேட்டிருக்கிறாங்க நமக்கு தெரியும் இந்த பிரிவென்ஷன் அறுபத்தி ஆறு இடிக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்கிறது வேறொரு சோதனை பண்றாங்க அந்த கேஸ்ல இன்னொரு ஆதாரம் கிடைக்குதுன்னா செக்ஷன் அறுபத்தி ஆறின் படி அந்த சம்பந்தப்பட்ட ஏஜென்சிக்கு அந்த ஆதாரத்தை கொடுக்க வேண்டியது இடியுடைய கடமை இந்த ட்ரூ வேல்யூ ஹோம் சம்பந்தப்பட்ட ஒரு சிபிஐ வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திரு கே என் நேரு அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அவருடைய தம்பி கே என் ரவிச்சந்திரன் கே என் மணிவண்ணன் அவர்களுடைய இல்லத்தில் வேறு வேறு பகுதியில் நடத்தப்பட்ட ரைடில் கிடைக்கப்பட்ட ஆதாரங்கள் இவங்க ஜூனியர் இன்ஜினியர் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் டவுன் பிளானிங் ஆபீசர் சானிடரி இன்ஸ்பெக்டர் உட்பட இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு போஸ்டிங் எழுதுறாங்க அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பரீட்சை நடத்துறாங்க அதுல எப்படி எல்லாம் ஊழல் செய்திருக்கின்றார்கள் குறிப்பாக நூத்தி ஐம்பது கடைசி அந்த இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பேர் நேரடியான ப்ரூஃப் வந்து இடி அளிக்கிறாங்க வாட்ஸ்ஆப்ல எப்படி கம்யூனிகேட் பண்றாங்க பணம் யாரு கொடுத்தாங்க அபிஷியலா அண்ணா பல்கலைக்கழகம் ரிசல்ட் டிக்ளேர் பண்றதுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கேஎன் நேருனுடைய சகோதரர் அவரு கையில கே என் ரவிச்சந்திரன் அவருடைய கையில வாட்ஸ்ஆப்ல அந்த முழு லிஸ்ட் இருக்கு பிரிலிமினரி பரீட்சையில பாஸ் ஆகாத ஒருத்தர் ஒரு புரோக்கர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஃபைனல் லிஸ்ட்ல பேரை சேர்த்துறார் இது போன்ற பல ஆதாரங்கள்ல இருநூத்தி பக்கம் அதை திரட்டி சேகரிச்சு

பணம் வாங்கி வேறு வேறு இடத்துல புரோக்கர் மூலமாக அதை நிறைய அக்கவுண்ட் மூலமாக மணி லாண்டரிங் பண்ணிருக்கிறாங்க இத்தனை கொடுத்தது வேறு மாநிலமா இருந்தா இன்னால அந்த அமைச்சர் ரிசைன் பண்ணிருக்கணும் இது இடி வந்து சாதாரணமா ஒரு கடிதத்தை எழுதி இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்கு சொல்லிங்க கடிதத்தோடு நூத்தி ஐம்பது செலக்டட் கேண்டிடேட் அவங்களுடைய ப்ரூஃப் அட்டாச் பண்ணிருக்கிறாங்க அதன் பிறகு கே ரவிச்சந்திரன் கே மணிவண்ணன் கே என் நேருவனுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேர் அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ல பணிபுரியக்கூடிய நான்கு பேர் ஆறு பேர்த்தினுடைய வாட்ஸ்அப் மொபைல் போன் டிரான்ஸ்கிரிப்ட் அவங்களுக்குள்ள என்ன பேசுனாங்க ஒரு புரோக்கர் கே ரவிச்சந்திரன் அவங்க பேசின ரெக்கார்டட் கால் இத்தனை விஷயத்தை கொடுத்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அதை பத்தி எதுவுமே பேசாம கே என் பதில் சொல்றாங்க இது திராவிட மாடல் ஆட்சியின் மீது பழி சுமத்துறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேரடியா இதுல உடனடியா தமிழ்நாடு டிஜிபி அவர்களை எஃப்ஐஆர் போட சொல்லணும் ஏன்னா எஃப்ஐஆர் போடப்பட்ட பிறகுதான் இடி களத்துக்கு வர முடியும் இடியை பொறுத்தவரை ஒரு எஃப்ஐஆர் இல்லாம இடி தன்னுடைய விசாரணை ஆரம்பிக்க முடியாது அதன் அடிப்படையில் தான் இடி அவர்கள் செக்ஷன் அறுபத்தி அடிப்படையில் ப்ரூஃப் கொடுத்து எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க இடிக்கு எஃப்ஐஆர் போடுவதற்கு அதிகாரம் இல்லை அதன் பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இடி நடவடிக்கை எடுக்கும் ஏன்னா மணி லாண்டரிங் நடந்திருக்கு இது எதுவுமே இல்லாம காலையில முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்தில் போறாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பீகார்ல இருந்து தமிழக மக்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்க நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசினாங்க தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே வேலை பார்க்கக்கூடிய பீகாரை சேர்ந்த இங்கே வேலை பார்க்கக்கூடிய சொந்தங்கள் தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே கே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு

பீகாரை சார்ந்த தொழிலாளிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்க கூடிய நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வளங்கள் இந்த துறையில் இவ்வளவு ஆதாரத்தின் அடிப்படையில் ஈடி கொடுத்தும் கூட அதை பற்றி வாயை திறக்காத முதலமைச்சர் திசை திருப்புவதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக போய் பேசுறாங்க இவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்துக்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய நடவடிக்கை இருக்கு சத்திய பிரமாணத்தை பொறுத்தவரை இந்திய அரசியல் சமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும் மக்கள் நலனுக்காக இருக்க வேண்டும் ஆனா பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக ஒரு முதலமைச்சர் பொய்ய சொல்றாருன்னா சத்திய பிரமாணத்துக்கு எதிராகத்தான் அவர் நடவடிக்கை இருக்கு அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் எதுக்கு பொய்பேசி சுத்தறாரு இந்த எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழலுக்காக முதல் அட்டன் பண்ணும் இது முதல் ஊழல் இதை பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த ஊழல் வந்துருச்சு திரு சக்கரபாணி அவர்களுடைய துறையில் விவசாய பெருமக்கள் கொள்முதல் நிலையத்துக்கு எடுத்துட்டு போறதுக்காக லாரி கான்ட்ராக்ட் அந்த லாரி கான்ட்ராக்ட் மிக தெளிவாக இருக்கு கொடுக்க கூடாது ஒரு டன்னுக்கு இவ்வளவு பே பண்ணுவோம் இந்த லாரியில கொண்டு வந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள வாங்கப்பட்ட நெல்லை கொடுக்கணும் எனக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பாக இந்த பேடி நெல் கொள்முதலை பத்தி பேசுறாங்க என்ன பேசுறாங்க நெல் கொள்முதலை சரியா நீ வாங்கல நீ வாங்கி அதை கொண்டு வரக்கே நாற்பத்தி நாள் சில இடத்தில் ஆயிருக்கு ஆனா இன்டர்னல் டாக்குமெண்ட் என்ன சொல்லுது நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கொண்டு வரணும் அதிலும் ஊழல் செய்து அதுல நூத்தி அறுபது கோடி ரூபாய் அதை இன்னைக்கு நம்முடைய சமூக வலைதளத்தில் நம்ம போட்டிருக்கோம் இது சம்பந்தமாக ஏற்கனவே அறப்போர் இயக்கமும் பேசி இருக்கிறாங்க இன்னைக்கு ஒரு தனியார் பத்திரிக்கை சம்பந்தமாக விழாவரியாக அதுல பாதிக்கப்பட்ட லாரி ஓனர் ட்ரக் டிரைவர் அவங்ககிட்ட பேசி விழாவரியாக அதை பத்திரிகையிலும் பிரசுரம் பண்ணியிருக்கிறார் நூத்தி அறுபது கோடி ரூபாய் திரு சக்கரபாணி அவர்களுடைய துறை எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் திரு கே என் நேரு அவர்களுடைய துறை இதை பத்தி எதுவுமே வாய் திறக்காத முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத இல்லாத ஒரு விஷயத்தை சொல்றான் ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்